இறைவன்கிட்ட எப்படி நாம பக்தியை செலுத்துறது? பிரகலாதன் அழகா சொல்லியிருக்காரு. ஒன்பது விதமான பக்தி முறைகள் இருக்காம். அந்த ஒன்பது விதத்துல ஏதாவது ஒன்றை கடைப்பிடிச்சாலே இறைவனை நாம சரணடையலாமா? இறைவன் நமக்கு கொடுத்த இந்த உடல் மூலமாவே அவரை நாம அடையலாமா? ஆமாங்க, காதுகளால அவருடைய பெருமைகளை நாம கேட்கறது, நம்ம வாயால இடைவிடாமல் அவருடைய திருநாமங்களை சொல்றது, எவ்வளோ துன்பங்கள் வந்தாலும் அதை பெருசா எடுத்துக்காம பக்தியோட இறைவனின் திருவடிக்கு சேவை செய்யறது, மனசுல எந்த கலக்கமும் இல்லாம மலர்களை வைத்து அவருக்கு பூஜை செய்யணுமா? நமது எட்டு அங்கங்களும் பூமியில விழும்படி இறைவனை வணங்குவது, இறைவனுக்கு தொண்டனாக இருந்து சேவை செய்வது, இறைவனை நண்பனாகவோ அப்பாவாகவோ அம்மாவாகவோ நினைச்சு நட்பு கொள்ளுவது, கடைசியா பார்த்தீங்கன்னா தன்னுடைய உடல், பொருள், ஆவி இது எல்லாத்தையுமே எந்த ஒரு தயக்கமும் இல்லாம இறைவனுக்கே அர்ப்பணிப்பது. அதாவது அவரை நான் சரணாகதி அடைஞ்சிட்டேன் அப்படின்னு சொல்லி மனசார அவருக்கு தொண்டு செய்வது, இதுதான் உண்மையான பக்தி அப்படின்னு சொல்லி பிரகலாதன் அழகா சொல்லியிருக்காரு.